அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த எடிட் ஆப்ஷன் சார்ந்து நிறைய பேர் கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கு முன்பாக டிஆர்பியில் ஏற்கனவே பிடிபிஆர்டி எக்ஸாமுக்கு இந்த எடிட் ஆப்ஷன் தொடர்பாக என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் பொழுது கீழ்காணும் வழிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக பின்பற்றும்படி அறிவுறுத்தப்படுகின்றது. இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அனுமதிக்கப்படுவர். விண்ணப்பதாரர்கள் விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் உள்ள சமர்ப்பி, அதாவது சப்மிட் பொத்தானை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் செய்யப்பட்ட மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. கடைசியாக உள்ள சமர்ப்பி, அதாவது ஃபைனல் சப்மிட் பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அன்னாரின் விண்ணப்பம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. முந்தைய விவரங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் அதில் மீண்டும் மாற்றங்களை செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது. எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில், அதாவது அந்த பேனல் உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்த பகுதிகளையும் சரிபார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் ஃபீல்ட்ஸ், அதாவது திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதிகளிலும் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். திருத்தம் எடிட் ஆப்ஷன் செய்த பின்னர் பிரிண்ட் ப்ரீவியூ பேஜ் சென்று அனைத்தும் சரியாக உள்ள பட்சத்தில் டிக்ளரேஷனில் ஒப்புதல் அளித்த பின்னரே தங்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளே பரிசீலிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் கைபேசி எண், மொபைல் நம்பர், மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி ஆகியவற்றில் மாற்றங்கள் செய்ய இயலாது. இனம், கம்யூனிட்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் PWD சார்ந்த விவரங்களில் திருத்தம் இருப்பின் விண்ணப்பதாரர் செலுத்திய கட்டணத் தொகையில் ஏற்படும் மாற்றங்களில் விண்ணப்பதாரரே பொறுப்பாவர்.
விண்ணப்பத்தில் கட்டணத் தொகையில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பின் கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டிய விண்ணப்பதாரர் தேர்வுக்கான முழு கட்டணத் தொகையினை மீண்டும் செலுத்த வேண்டும். விண்ணப்பத்தில் கட்டணத் தொகையில் திருத்தம் செய்யும் பொழுது குறைவாக கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பின் விண்ணப்பதாரர் ஏற்கனவே செலுத்திய கட்டணத்தின் மீதி தொகை திரும்ப வழங்கப்பட மாட்டாது. மேலும் இனிவரும் காலங்களில் திருத்தம் தொடர்பாக எந்தவித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகின்றது. இதை மாதிரி தான் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இதிலிருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ள முடியும்னா, எல்லா விதமான கரெக்ஷனுமே நம்ம அந்த எடிட் ஆப்ஷனை வந்து பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் கமெண்டில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் சொல்லி இதெல்லாம் வந்து நாங்கள் மாற்ற முடியுமான்னு கேட்டாங்க. எல்லா விதமான கரெக்ஷனுமே இந்த எடிட் ஆப்ஷனில் நீங்கள் செய்ய முடியும். இல்லை எல்லாருமே எடிட் ஆப்ஷன் வந்து பயன்படுத்தி தான் ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. யார் யாருக்கெல்லாம் பிழை இருக்குது, இல்லை நாங்கள் ஏற்கனவே அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்லாம் வியூ பண்ணி பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரி, நம்ம வந்து எடிட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாலே தேர்வு கட்டணம் செலுத்தணுமா அப்படின்னு கேட்டால், தேர்வு கட்டணம் யாருக்கும் வந்து இந்த எடிட் ஆப்ஷன் பயன்படுத்துறதால கட்ட தேவையில்லை. யாராவது கம்யூனிட்டி வந்து மாற்றி கொடுக்க போறீங்க, ஏற்கனவே தவறுதலாக ஒரு கம்யூனிட்டி வந்து கொடுத்துட்டோம், இப்போ வந்து வேற கம்யூனிட்டி மாற்றுறதுனால உங்களுக்கு வந்து ஃபீஸ் அந்த சேஞ்சஸ் வருதுன்னா நீங்கள் முழு தொகையுமே கட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுதான் வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்களே தவிர எடிட் ஆப்ஷன் வந்து பயன்படுத்தினாலே எல்லாரும் மீண்டும் ஒரு முறை தேர்வு கட்டணம் வந்து செலுத்த வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் சேஞ்ச் பண்ண இருப்பீங்க, அது மட்டும் செஞ்சால் போதாது. அடுத்தடுத்த எல்லா ஸ்டேஜையுமே நீங்கள் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒவ்வொரு பேஜில் உள்ள சப்மிட் பட்டனை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறம் பிரிண்ட் ப்ரிவியூ பேஜுக்கு போயிட்டு எல்லாமே நம்ம கொடுத்த மாற்றம் செஞ்சதெல்லாம் சரியாக இருக்கா, இல்லை நம்ம ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சரி பார்த்த பிறகு தான் நீங்கள் அந்த டிக்ளரேஷன் ஃபார்மில் வந்து ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் வந்து எடிட் ஆப்ஷன் பயன்படுத்தினதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க. எதுவுமே கரெக்ஷன் செய்யலைன்னா நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ, இதற்கு முன்பு என்ன சப்மிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த விவரங்களை வந்து அடிப்படையாக வச்சுப்பாங்க. இதுதான் வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் எல்லா விதமான கரெக்ஷனுமே தாராளமாக செய்யலாம். 12/8/2025 வரைக்கும் நம்ம ஆன்லைனில் விண்ணப்பம் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. முடிந்த அளவுக்கு எல்லாருமே இதுவரை விண்ணப்பிக்காத ஆசிரியர்கள் இன்றைக்கே வந்து விண்ணப்பித்து முடிச்சிடுங்க. இல்லை இனிமேல் வந்து சர்வர் ப்ராப்ளம் வந்து நிறைய வரும். அதனால் முடிந்த அளவுக்கு கடைசி தேதி வரைக்கும் போகாமல் அதற்கு முன்பாகவே இதுவரை விண்ணப்பிக்காத ஆசிரியர்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செஞ்சு முடிச்சிடுங்க. ஃபைனலாக சப்மிட் கொடுக்கும்போது ஒரு முறைக்கு இரண்டு முறை நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தகவல்கள்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை பார்த்ததுக்கு அப்புறம் ஃபைனல் சப்மிட் வந்து கொடுங்க. அதன் பிறகு 13/8/2025 முதல் 16/8/2025 வரை இந்த 4 நாட்கள் நமக்கு வந்து எடிட் ஆப்ஷன் வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யார் யாருக்கெல்லாம் பிழை இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களோ எல்லாருமே உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சிருக்குன்னு நான் சொல்கிறேன். யார் யாரெல்லாம் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணி முடித்து ஃபீஸ்லாம் பே பண்ணியிருக்கீங்களோ உங்கள் ஸ்டேட்டஸ் வந்து கம்ப்ளீட்டுன்னு வரும். அப்ளிகேஷன் வந்து எல்லாருமே கம்பல்சரி பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு முறை வந்து செக் பண்ணிக்கிங்க. முடிந்த அளவுக்கு எந்த சிறு பிழை கூட இல்லாத வகையில் வந்து அதை பாருங்கள். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது உங்களுடைய பெயர், அதே போல் உங்களோட டேட் ஆஃப் பர்த், கம்யூனிட்டி, வேறு ஏதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் எல்லாமே இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துருக்கணும். மாறுதலாக நீங்கள் எதுவுமே இல்லை, எலிஜிபிள் இல்லை, ஆனால் எஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து பெரிய சிக்கல்களை வந்து ஏற்படுத்தும். இதன் பிறகுலாம் ஒரு எடிட் ஆப்ஷன் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. எந்த விதமான சேஞ்சஸ் ஆனாலும் நீங்கள் 13/8/2025 16/8/2025க்குள்ளார தான் செய்ய முடியும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கொடுக்கறதுல மட்டும் மிக கவனமாக நம்ம கொடுக்கணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் நம்ம கொடுக்குறோம், எஸ்ன்னு கொடுத்துறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து up to master degree BEd வரைக்கும் எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் மட்டும் எஸ் கொடுங்க. நீங்கள் தமிழ் மேஜராக இருந்தாலும் கூட எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் மட்டும் எஸ் கொடுங்க. மற்றவங்களாம் நோ கொடுத்துட்டிங்கன்னா எந்த டாக்குமெண்ட்டும் நம்ம அப்லோட் பண்ண தேவையில்லை. அதே போல் இங்கிலீஷ் மேஜருக்கெல்லாம் not applicable, PSTM வந்து இல்லவே இல்லை. அதுவும் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்கள் பிடபிள்யூடியாக இருக்கட்டும், இல்லை இடைநிலை ஆசிரியர் அந்த எஸ்ஜிடி ரிசர்வேஷனில் வரீங்க அப்படின்னா அது வந்து கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். எய்டடு கவர்மெண்ட்டில் பெர்மனன்ட் எம்ப்ளாயி டீச்சராக இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் எஸ் கொடுக்கணுமே தவிர நீங்கள் வந்து நான் செகண்டரி கிரேட் வந்து டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன் அப்படின்னா உடனே வந்து நீங்கள் வந்து அந்த ரிசர்வேஷனில் வந்து எஸ் கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் நம்ம தெளிவாக ஏற்கனவே விளக்கங்கள் கொடுத்தாச்சு. அப்போ முடிந்த அளவுக்கு நம்மளுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த்து, கம்யூனிட்டி, அப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன், இது எல்லாம் மிக சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணிக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவாக அதில் கொடுத்துருக்காங்க. ஃபாதர் நேம், மதர் நேமில் father name or mother name வாங்கியிருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. நீங்கள் மற்றபடி வாங்கியிருந்தீங்கன்னா உங்களை ஆட்டோமேட்டிக்காக ஓசியாக கன்வெர்ட் பண்ணி தான் நமக்கு இந்த ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வரக்குள்ள வந்து ஓசி லிஸ்ட்டில் தான் உங்கள் பேர் வந்து உங்களுடைய மார்க் வந்து எடுத்துப்பாங்க. அதனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்பா பெயர் அல்லது அம்மா பெயரில் வந்து வாங்கியிருக்கீங்களா, அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பர் தான் கொடுத்துருக்கோமா, அதனுடைய விவரங்கள் கொடுத்து அந்த சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து செக் பண்ணிக்கணும். டாக்குமெண்ட் அப்லோடில் கூட நீங்கள் வியூ பண்ணி பார்த்து எல்லாமே இப்போ 10th mark ஷீட்னா 10th mark sheet தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக இந்த எடிட் ஆப்ஷன்லேயே டாக்குமெண்ட்டுமே நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த லேட்டஸ்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட், அதாவது கான்டாக்ட், லேட்டஸ்ட் கான்டாக்ட்னா கேரக்டர் சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம். அதில் வந்து நிறைய பேருக்கு அந்த எந்த டேட்டில் வாங்கணும், நான் இந்த டேட்டுக்கு முன்னாடி வாங்கிட்டேன், இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. சரிங்களா? எல்லாருமே வாங்கி தான் அப்ளை பண்ணியிருப்பீங்க.
அப்படி நீங்கள் வந்து செலக்ட் ஆனீங்கன்னா சிவிக்கு போகும்போது கூட மாற்றி நீங்கள் ஏதாவது உங்களுக்குள்ளார ஒரு சேஞ்சஸ் இருந்ததுன்னா தாராளமாக அதை வாங்கி எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லை இப்போவே வந்து நாங்கள் வந்து அந்த கண்டுபிடிச்சிட்டோம், இப்போவே நாங்கள் மாற்றி வச்சுருக்கோம்னா தாராளமாக இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் எல்லா கரெக்ஷனுமே செய்யலாம்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. சிறு பிழையிலிருந்து நீங்கள் மேஜராக மிஸ்டேக்ஸ் வந்து செஞ்சிருந்தாலும் கூட எல்லா கரெக்ஷனுமே இந்த 4 நாட்களுக்குள்ளார செய்யணும். ஒரு முறை வந்து நீங்கள் ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா எடிட் ஆப்ஷனில் மீண்டும்லாம் உங்களால் பயன்படுத்த முடியாது. அதனால் எல்லாருமே இந்த அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு பார்த்து எல்லா தகவல்களுமே சரியாக இருக்கான்னு பாருங்கள். சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குது, நாங்களாம் இந்த எடிட் ஆப்ஷன் வந்து பயன்படுத்தணுமா, யூஜியில் வந்து பர்சன்டேஜ் வந்து மாற்றி போட்டோம், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகாது. இருந்தாலும் நமக்கு இப்போ ஒரு எடிட் ஆப்ஷன் கொடுத்தாச்சு, 13ஆம் தேதியிலேருந்து செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது பிழை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். தாராளமாக எந்த சேஞ்சஸாக இருந்தாலும், அது நீங்கள் பீரியட் ஆஃப் ஸ்டடியாக இருக்கட்டும், இல்லை எல்லா சேஞ்சஸுமே தாராளமாக இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளார செஞ்சிடுங்க. அதனால் எந்த காரணத்தை முன்னிட்டு உங்கள் அப்ளிகேஷன்லாம் ரிஜெக்ட் செய்யவே மாட்டாங்க. அதை வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான பயம் வந்து தேவையே இல்லை. நீங்கள் தொடர்ந்து படிக்கணும். இருக்கக்கூடிய நாட்கள் வந்து மிக குறைவாக இருக்குது. அந்த குறைவான நாட்களை எப்படி வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் யோசித்து உங்களால் முடிந்த அளவுக்கு 100% வந்து எஃபர்ட்டு கொடுங்க. அதற்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் கிடைக்கும் நிச்சயமாக. அதனால் எல்லாரும் சும்மா ஒரு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கா, இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து இப்போ யூஜி, இப்போ நீங்கள் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தமிழா இங்கிலீஷா அதையும் கரெக்டாக பார்த்துக்குங்க. பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனில் எஸ் கொடுத்துருக்கோமோ நோ கொடுத்துருக்கோமோன்னு பாருங்கள். வேறு ஸ்பெஷல் எஜுகேஷன் தெரியாமல் கொடுத்துருக்கோமா, எல்லாத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணிவிட்டு எல்லாம் சரியாக இருந்துன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த எடிட் ஆப்ஷன் வந்து நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயமே கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எந்த கரெக்ஷன் வேணாலும் இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். இதுதான் வந்து அவங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கும் வந்து இப்போ டிஆர்பிலேருந்து இதை சார்ந்த ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அதை சார்ந்த ஒரு தெளிவான விளக்கம் வந்து நான் உங்கள்கிட்ட கொடுத்துக்கிறேன். அதே போல் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம கண்டிப்பாக மோட்டிவேஷன் வீடியோ வந்து தொடர்ந்து கொடுப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.